Kerala வில் ஒரே நாளைக்கு வந்து இந்த படத்தோட வந்து காட்சிகள் வந்து ஃபோர் தௌசண்ட் நாலாயிரம் காட்சிகள், அதுவும் ஒரு தமிழ் நடிகருக்கு seven hundred screen ஒதுக்குன முதல் திரைப்படம் அப்படிங்கிற ஒரு பெருமையும் விஜய்க்கு கிடைச்சிருக்கு. ஒரு நாள் கலெக்ஷன் வந்து கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு வந்து இந்த படம் வந்து பெறும் அப்படின்னு எல்லா தரப்பினரும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்ரீ கோகுலம் மூவிஸ் வந்து Kerala வில் இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை இந்த படத்தை கோட் வந்து நிச்சயம் வந்து பெறும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் வந்து விஜய் அரசியலுக்கு போறார் அப்படிங்கிறதுனால இந்த படத்தை வந்து பார்க்கிறதுக்கு ரொம்ப ஆவலாக பொதுமக்களும் ஆல்ரெடி விஜய்க்கு வந்து குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரசிகர்கள் பட்டாரம் அதிகம். இப்போ விஜய் இன்னும் ஒரு சில படங்கள் மட்டும்தான் நடிப்பார் அப்படிங்கிறதுனால எதிர்பார்ப்பு அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து உலக அளவில் அஞ்சாயிரம் ஸ்கிரீன் வந்து இந்த படம் வந்து வருது. இதனால நன்மைகள் யாருக்கு அப்படின்னா வந்து பொதுமக்களுக்கு நன்மைகள் இருக்கா அப்படின்னா எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட நாலே நாள்ல இந்த படத்தை பார்த்து முடிச்சு இதோட கலெக்ஷனை அள்ளிடுவாங்க.